இப்போ தமிழ்நாட்டில் அதிக பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த குரோபேக் மெத்தடில் வந்து vettiver விவசாயம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அஞ்சு சென்ட் நிலத்துல ஆயிரம் பேக் போட்டு அதில் வந்து மூணு லட்ச ரூபா வரைக்கும் லாபம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
இப்போ நிறைய பேருடைய கேள்வி என்னவா இருக்குன்னா, இது வந்து ஒரு ஈமுக்கொய் பிஸ்னஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க vettiver பற்றி.
அதான்
இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
சார் வணக்கம். என்னோடய பேர் பாரதி. நான் அக்ரி ரூட்ஸ் கம்பெனிலேருந்து ஃபீல்டு ஆஃபீஸராக பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இங்கே சாரோட ஃபீல்டெல்லாம் நான் தான் வந்து பண்ணி கொடுத்தேன். நான் தான் பராமரித்து பாதுகாத்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இங்கே பக்கத்தில் இருக்க எல்லா ஃபீல்டுமே நான் தான் பார்த்துக்கிறேன். ஸோ நிறையா பேருக்கு அந்த அச்சம் இருக்குது. அது எதனாலன்னா முன்னாடி வந்து அவங்க அனுபவப்பட்டிருக்கிறாங்க. பட் இது வந்து அது வந்து அது வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இது வந்து நம்ம தமிழ்நாட்டோட பாரம்பரியமான பொருள். இந்த பொருளுக்கு உண்டான மார்க்கெட் நிலவரம் நிறையவே இருக்குது. வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு இந்த வேர் வந்து இவ்வளோ விலைக்கு போகுமா, இவங்க வந்து ஏமாத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரிய வரும். பட் இதோட உண்டு உள்நோக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கம்பல்சரி வந்து இதோட வேருக்கு வந்து என் ஆயிலாக மாற்றி கன்வெர்ட் பண்ணலாம். அதோட பை ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷாம்பு, சோப்பு, அந்த மாதிரி ஃபேஸ் க்ரீமு, அந்த மாதிரி காஸ்மெட்டிக்கு, ஹேர் ஆயில், இது எல்லாமே பயன்படுத்தலாம். அது வந்து நமக்கு தெரியல. நம்ம வந்து நம்ம பயன்படுத்துகிற அன்றாட பொருட்களே இது நிறைய இருக்குது. அது வந்து தெரியாதனால தான் இவ்வளோ மேலே வந்து பொருளை வந்து மதிப்பு இல்லாமல் மாதிரி தெரிஞ்சுக்கிறாங்க.
இப்போ நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, அதை நீங்களே பண்ண வேண்டியது தானே, ஏன் மக்கள்கிட்ட கொடுத்து பண்ண சொல்கிறீங்க?
இல்லை சார், நாங்களே பண்ணலாம். இப்போ என்னால் எவ்வளோ சாப்பிட முடியுமோ அது மட்டும் தான் சாப்பிட முடியும். அப்போ நான் என்கிட்ட அதிகமாக இருக்கும்போது நான் மற்றவங்களும் கொடுத்து உதவணும். ஸோ இது வந்து பிஸ்னஸ் ரீதியாக பார்க்கும்போது இதோட தேவைகள் அதிகமாக இருக்கிறதுனால எங்கள் ஒரே ஆளால் அவ்வளோ வந்து எங்களால் உற்பத்தி பண்ணி எடுத்துக்க முடியாது. இதை வந்து உற்பத்தி பண்ணுங்கிறது நம்ம விவசாயிகளிடமிருந்து எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஒரு ஒரு பிஸ்னஸாகவும் இருக்கும், எங்களுக்கும் எங்களோட வேலைப்பளுவும் குறையும். ஸோ அப்படிங்கும்போது நாங்கள் வெளியிலேருந்து கொடுத்து இது பைபேக் அக்ரிமெண்ட்டில் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஏன் இந்த vettiver விவசாயம் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி ஆர்வம் வந்தது?
நான் என் பேர் வந்து அருள்வேலுங்க. சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டம் மணிவண்ணன் காலனி கிராமத்தை சேர்ந்தவன். எல்லாம் யூடியூப்பில் வந்து நிறைய இந்த vettiver சம்மந்தமான தகவல்கள் வந்துட்டு இருந்ததுங்க. அப்போ வந்து இந்த இயற்கை விவசாயி சிவசுப்பிரமணியன்ட்டு திருவாரூர்கார், அவர்கிட்ட காண்டாக்ட் பண்ணியிருந்தேன். அப்புறம் இது மாதிரி இந்த பயிர் வந்து நல்ல பயிர் தான், நீங்கள் தாராளமாக செய்யலாம் அப்படின்னு ஊக்குவிச்சிருந்தார். அக்ரி ரூட்ஸுன்ட்டு நாமக்கல்லில் நான் அவர்கிட்ட சில சந்தேகங்கள் கேட்டதுக்கு, நாமக்கல்லில் இவங்க நல்லா செய்கிறாங்க, நீங்கள் வந்து அவர்கிட்ட பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அங்கே ச நம்ம ஃபீல்டு இந்த ஏரியா சார் பாரதி சார் வந்து அவனுடைய மொபைல் நம்பர் கிடச்சிதுங்க. அப்புறம் சார் காண்டாக்ட் பண்ணால் அவர் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே சரி சில கேள்விகள் கேட்டதுக்கு அவர் வந்து சரியான விளக்கம் சொன்னதுனால அவங்கக்கிட்ட நான் ஒப்பந்த அடிப்படையில் vettiver விவசாயம் பண்ணியிருக்கேன். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பண்ணியிருக்கோம். முதல் முறையான பயிர் அப்படிங்கிறதுனால சந்தேகங்கள் நிறைய இருந்தது. இந்த பயிர் வளர்ச்சி எப்படி இருக்கும், வேர் வந்து அந்த அளவுக்கு இந்த பயிரில் வந்து வளருமா, க்ரோ பேக்கில் வந்து வளருமா, சாதாரணமாக கடலூர் பகுதியில் மற்ற பகுதியில் வந்து நிலப்பகுதியில் வளர்ந்துட்டு இருக்கிற இந்த வேர் வந்து இதில் வருமா அப்படிங்கிற சந்தேகம். இது ப பின்னாடி வந்து எதுக்காக பயன்படுது, இதனுடைய வளர்ச்சி வந்து நாம் யூகிக்கிற அளவுக்கு இருக்குமா அப்படிங்கிற சந்தேகங்கள் நிறைய இருந்தது. அதை சார்கிட்ட கேட்டோம். கேட்டதுக்கு அவர் வந்து ஒவ்வொரு வினாவுக்கும் தேவையான தகவல்கள் அவர் கொடுத்ததுனால நாங்கள் வந்து மனநிறைவு அடைஞ்சு இப்போ அவங்ககிட்ட நாங்கள் செஞ்சுருக்கோம்.
இதில் வந்து உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோங்க ஐயா?
ஒரு பைக்கு எண்பத்தஞ்சு ரூபா நாங்கள் பே பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் நாங்கள் வந்து மண், எல்லாமே நாங்கள் வெளியிலேருந்து தான் நல்ல செம்மண் மணல் கலந்த மண் வேணுங்கிறதுனால நாங்கள் வெளியிலேருந்து ஓட்டிக்கிட்டோம். ஓட்டி அதை வந்து எருவில் வந்து மிக்ஸ் பண்ணி பை பேக் பிடிச்சிட்டோம். அப்புறம் இவங்க பைய நாற்று மற்றும் இடுபொருள் அதுக்கு தேவையானதை மாதம் மாதம் அவங்க வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணுறோம். நல்லா இந்த அளவுக்கு இப்போ நூற்றி இருபது நாள் என்னுடைய பயிர் ஆகுது. பத்து மாதத்துக்கு பிறகு வந்து அறுவடை பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இது நம்பிக்கைங்கிறது வந்து அவங்க எக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. ஒப்பந்தம் அடிப்படையில் தான் நாங்கள் பயிர் பண்ணியிருக்கோம். ஒரு கிலோ வேர் வந்து நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு வரலாம். அந்த வேரினுடைய தன்மைக்கு ஏற்ப அவங்க பேக் எடுத்துக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒப்பந்தமும் போட்டு கொடுத்துருக்காங்க. அதில் முழு நம்பிக்கை இருக்குது. அவங்க செயல்பாடு நல்லாவே இருக்குன்னு வச்சுங்களேன்.
இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் வந்து vettiver விவசாயம் வந்து பண்ணலாம்னு நினைப்பாங்க.
ம்
எல்லாருக்குள்ளேயும் ஒன்று ஓடிட்டே இருக்கும், இது பண்ணலாமா, இல்லை அவங்க ஏமாத்திடுவாங்களா, இது பண்ணலாமா, நம்ம இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோமே அது கரெக்டாக இருக்குமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்க்குறவங்க வந்து நினைப்பாங்க.
ஆமாம்,
அவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
அவங்களுக்கு வந்து இது தாராளமாக செய்யலாங்க.
ம்
என்னுடைய அனுபவத்தை இப்போ வந்து நூற்றி இருபது நாள் அதை நான் பயிரிட்டு இந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குது. கீழே அந்த அளவுக்கான வேரும் கண்டிப்பாக இருக்கும்.
நம்மக்கிட்ட வந்து இந்த குரோ பேக் மெத்தட் மூலிமா vettiver விவசாயம் பண்ண போகிறாங்கன்னா ஒரு பேக் வந்து எவ்வளோக்கு தரீங்க?
அதாவது ஒரு பேகு, அதுக்குண்டான நாற்று, இது பத்து டு பன்னெண்டு மாதம் அறுவடை காலம். அது வரைக்கும் உண்டான ஃபெர்டிலைசர், உரம், அதோட டிரான்ஸ்போர்ட்டிங்கு, பராமரிப்பு, அக்ரி விசிட்டு, ஃபீல்டு விசிட் எல்லாமே சேர்த்து எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு தரோம் நாம்.
ஒரு பை எண்பத்தஞ்சு.
ஒரு பை எண்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான்.
Okay okay okay
விவசாயிகளிடம் தேவைப்படுறது என்னென்னா நிலம் இருக்கணும். ஒரு அஞ்சு சென்ட் மினிமம் இருந்தாவே போதும், ஆயிரம் பேக் வச்சுக்கலாம். அந்த அஞ்சு சென்ட் நிலமும் வந்து நிழல் இல்லாத வெயிலில் இருக்கணும். மண் வந்து களிமண், கருப்பு மண் இல்லாத செம்மண், மணற்பாங்கான மண்ணாக இருந்தால் அது வடல வளர்கிறதுக்கு நல்லபடியாக இருக்கும்.
ஓகே. இது வரைக்கும் எத்தனை விவசாயிங்க வந்து நம்மக்கிட்ட வாங்கியிருக்காங்க,
குறைஞ்சபட்சம் இப்போ வரைக்கும் கணக்கு போட்டிங்கன்னா ஒரு எட்நூறு டு தொள்ளாயிரம் ஃபார்மர்ஸ் வந்து நம்ம வாங்கி ப பண்ணிகிட்டு இருக்காங்க.
பண்ணிகிட்ருக்காங்க?
ஆமாங்க.
சூப்பர். உங்களுக்கு வந்து இந்த vettiver விவசாயம் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி ஐடியா வந்தது?
என் பேர் சுமதி. நாங்கள் இந்த பொற்படாக்குறிச்சி வில்லேஜில் இருக்கோம். எங்களோட நேட்டிவே இதுதான். இதில் என்னோடய பையன் வந்து எம்எஸ்சி அக்ரி பண்ணிகிட்ருக்கான். நாங்கள் ஏதோ ஒன்று பண்ணணும், நார்மல் விவசாயம் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். என்னோடய பையனோட தேடல் மூலயமா எங்களுக்கு இந்த vettiver கிடச்சிது. எப்படி இருக்குமோ அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் ரொம்பவே நல்லாயிருக்கு. நாங்கள் ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். சாட்டர்டே சண்டே அந்த மாதிரி மட்டும் ஒரு வேலை பார்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரி இது எங்களுக்கு எங்களுக்கு தகுந்த ஒரு பயிராகவும் இருக்குது, பெனிஃபிட்டான பயிராகவும் இருக்குது. நாங்கள் இன்னும் இது ஹீல்டு எடுக்கலை, ஆனால் இருந்தாலும் ஒரு நல்ல ஸ்கோப் இருக்குது எங்களுக்கு. நாங்கள் பார்ட்னராக பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் ரெண்டு பேர் ரெண்டு டீச்சர்ஸ் சேர்ந்து பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ இது மேலே உங்களுக்கு எப்படிம்மா நம்பிக்கை வந்தது? இது வந்து இப்போ நம்ம vettiver விவசாயம் பண்ணால் ஒரு பத்து மாதத்துக்கு அப்புறம் இதுலேருந்து நம்ம ஹீல்டு எடுக்கலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது எல்லாருக்கும் அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ப மாட்டாங்கல்ல. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கமெண்டில் வந்து இது சும்மா, இது ஏமாத்து வேலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நாங்கள் இதுக்கு முன்னாடி வீடியோ போடுறப்பெல்லாம் சொல்லுவாங்க.
ம்
இது நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதை பற்றி என்ன சொல்ல வரீங்க?
ஆ நான் எங்களுக்கும் அந்த டவுட் ஃபஸ்ட்டு இருந்தது. அது ஏன்னா நிறைய இனிஷியல் அமௌண்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஏமாத்திடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தது. அப்புறம் ஆனால் அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு நல்ல ஒரு அக்ரிமெண்ட் கரெக்டாக போட்டு கொடுத்தாங்க. அக்ரிமெண்ட்டுங்கிறத விட வந்து பார்க்குறவங்க மேனேஜர்லேருந்து ஃபீல்டு விசிட் வரவங்கலேருந்து ஒருத்தரை பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியும் இல்லையா, இவங்க ஏமாற்ற மாட்டாங்கன்னு. அந்த ஒரு அந்த ஒரு கான்ஃபிடென்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது.
என்ன டிமாண்ட் இருக்குது இந்த vettiverல அப்படின்றத?
இது வந்து vettiver வந்து நம்ம நமக்கு தெரிஞ்சு இது பூஜைக்கு பயன்படுத்துகிறாங்க, நறுமணத்துக்கு பயன்படுத்துகிறாங்க, மாலைக்கு அப்படின்னு தெரியும். ஆனால் இப்போ வந்து இதில் வந்து ஆயில் வந்து எடுக்கிறதா சொல்லிகிட்டு இருக்காங்க. எங்கள் க அக்ரி ரூட் கம்பெனி மூலயமாவும் இந்த ஆயில் எடுக்கிறதுக்கான ப்ராசஸும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் இது வந்து இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கிடைச்சாலும் அவங்க எடுக்கிற அளவுக்கு தான் இருக்காங்க. அதனால் இதை வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, எங்களை ஏமாற்ற மாட்டாங்கங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
விவசாயம் பண்ணி இப்போ எவ்வளோ நாள் ஆகுது இந்த vettiver விவசாயம் பண்ணி?
இது நாங்கள் ஜூலை ரெண்டாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ ஒரு அஞ்சு மாதம் ஆகுதுங்க. ஆனால் பேகு போட ஆரம்பித்தோம். பயிர் வைக்க ஆரம்பித்தது ஆகஸ்ட் ரெண்டாம் தேதியிலேருந்து நாலு மாதம் ஆகிடுச்சுங்க. நாங்கள் பேக் வந்து டென் தௌசண்ட் பேக் போட்டிருக்கோம், பத்தாயிரம் பேக்கு.
ம்.
இதில் ஒரு பேக் நாங்கள் எடுத்தும் பார்த்துட்டோம், எப்படி இருக்குமோ என்னவோங்கிற ஒரு பயம் இருந்தது. ரொம்பவே நல்லா வந்திருந்ததுங்க. அதுலேருந்தே ஒரே சந்தோஷம் எங்களுக்கு, கண்டிப்பாக நல்லா வந்துடும் அப்படிங்கிறது.
ஓகே. இப்போ இந்த விவசாயத்தை உங்கள் சுற்றுப்பட்டில் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. அவங்க வந்து உங்ககிட்ட ஏதாவது கேட்டாங்களா நாங்களும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு?
ஆமாம், அதெல்லாம் நிறைய பேர் வந்துட்டு தான் இருக்காங்க. எல்லாருமே வந்து ஈகராக வராங்க, பார்க்குறாங்க. இனிஷியல் அமௌண்ட் கொஞ்சம் அதிகம் மற்ற பயிரை விட அப்படிங்கிறதால கொஞ்சம் யோசிக்கிறாங்க. இந்த ஈல்டு நாங்கள் எடுத்துட்டோம்னா இந்த சரௌண்டிங்கில் எல்லாருமே போட ஆரம்பிச்சிருவாங்க. நாங்கள் ஏற்கனவே ரெண்டு கம்பெனிஸ் பார்த்தோம். அவங்க ஃபீல்டு விசிட்டும் போய் பார்த்துட்டு வந்தோம். இவங்க இவங்க மூணாவதாக நாங்கள் பார்த்தது. எல்லாரோட விட இவங்களுக்கு பெஸ்ட்டாக எங்களுக்கு தோணுச்சு. ரேட்டும் ரீசனபிளாக இருந்தது. ஃபீல்டு விசிட் அவங்க ஒரு ஃபீல்டர்ஸ் மாதிரி வர்றதில்ல, ஒரு ஒரு ரிலேஷன் மாதிரி எதுனாலும் எப்போ சொன்னாலும் வந்து பார்ப்பாங்க. அந்த எங்களுக்குள்ளே அந்த ஒரு பாண்டு நல்லாவே இருக்குது. எப்போ சொன்னாலுமே வருவாங்க. அவங்களுமே அவங்களோட டைமுக்கு வந்துடுவாங்க. எங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்டுன்னு நாங்கள் கூப்பிட்டாலும் வந்துடுவாங்க. பராமரிப்பு அதான் ஈஸி தான் இது எங்களுக்கு. அதான் நாங்கள் ஃபுல் டே ஸ்கூல் போகிறவங்க, சாட்டர்டே சண்டேவில் தான் அந்த ஒர்க் பார்க்குறோம் நாங்கள். அந்த டைமில் நாங்கள் வேலைக்கு எதாவது ஆள் வச்சுக்குவோம். ஈஸியாக தான் இருக்குது.
இந்த vettiver விவசாயம் நீங்கள் எத்தனை சென்டில் போட்டிருக்கீங்க? உங்களுக்கு எவ்வளோ தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு எவ்வளோ செலவாச்சு?
நாங்கள் இது ஐம்பது சென்ட்டில் போட்டிருக்கோம். நாங்களும் எங்கள் ஃப்ரெண்டோட பையனும் சேர்ந்து போட்டிருக்கோம். என்னோடய பையனும் அவங்களும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு. ஆக்சுவலாக அவங்க ரெண்டு பேருக்காகவும் ஏற்பாடு பண்ணது தான். அவங்களுக்காக ஒரு தொழில் ஏதோ ஒன்று ரெண்டு படி பண் பண்ணி கொடுக்கணும்னு நினச்சோம். அதுக்கு இது ஸ்டார்ட் பண்ணலாம், இது பெஸ்ட்டாக இருந்ததுன்னா நாங்கள் இதை இன்னும் டெவலப் பண்ணி பண்ணுவோம் ரெண்டு பசங்களுக்காகவும்.
நீங்கள் பத்தாயிரம் பை வந்து vettiver விவசாயம் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இது மூலிமா எவ்வளோ லாபம் கிடைக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கம்மா?
ஆக்சுவலாக எல்லோரும் சொல்லும்போது கம்பெனி மூலயமா சொல்லும்போது எங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து மூணுலேருந்து நாலு வரைக்கும் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொன்னாங்க.
நாங்கள் வந்து நாங்கள் எய்ம் பண்ணது வந்து ரெண்டு கிலோ கிடச்சா கூட அது லாபம் தான் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ நாங்கள் ஒரு பத்து நாளைக்கு முன்னே ஒரு பேக்கு வந்து கட் பண்ணி செக் பண்ணி பார்த்தோம். அதில் ஒரு ஒன்றரை கிலோ அளவுக்கு வேர் இருந்தது.
இந்த கம்பெனி பற்றி என்ன நினைக்கிறீங்கம்மா?
கம்பெனி பற்றி பெஸ்ட்டாக இருந்ததால் தான் இங்கே போட்டிருக்கோம். இவங்கக்கிட்ட நாங்கள் பாண்டு அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். இனிஷியலாக எங்களுக்கு எதுவுமே தெரியாமல் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ நாங்கள் ஒருத்தருக்கு சொல்லித்தர அளவுக்கு நாங்கள் அதில் டெவலப்டாக தான் இருக்கிறோம்.
ஓகேங்கம்மா. இப்போ புதுசாக ஒருத்தவங்க வந்து இந்த இந்த விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
ம் அவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டுன்னு தான் சொல்லுவோம் நாங்கள். ஏன்னா நம்ம வருஷம் ஃபுல்லாக ஒரு பயிர் வைக்கிறோம், அதுக்கு நிறைய ஆள் செலவு, நம்ம டெய்லியுமே அதை மெயின்டைன் பண்ணுறதா இருக்குது. அந்த மாதிரிலாம் பண்ண முடியல, நான் லேண்ட் வச்சுருக்கேன், நான் சும்மா தான் இருக்கேன், நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன், என்னால் பண்ண முடியல அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம லீவ் டேஸில் இதை பண்ணிக்கலாம். நம்ம பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க தான் நம்ம அதில் ஏதோ ஒரு வேலை பார்க்க போகிறோம். தண்ணி கம்மியாக இருக்கிறவங்களும் இதை பண்ணலாம். நிறைய தண்ணி வசதி இல்லாதவங்களும் இந்த பயிர் பண்ணலாம்.
எனக்கு வந்து இவர் தான் தூண்டுதல். இவர் என்னன்னாக்கா, இவர் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பை போடுறதுக்கு ரெடியாக பையெல்லாம் வாங்கி வச்சுட்டு ரெடியாக இருந்தார். நாங்கள் வந்து கொஞ்சம் யோசனையாக இருந்தோம். அதுக்கப்புறம் நிறைய ஆய்வுகள் பண்ணதுக்கு பிறகு அப்புறம் மாமாவும் பண்ணியிருக்காரு, ஒரு ஆயிரத்தி ஐநூறு பை பண்ணியிருக்காரு. பேர் வந்து சிவகுமார். கிட்டத்தட்ட நாங்கள் மூணு நாலு பேர் இந்த ஏரியாவில் வந்து இந்த பயிரை வந்து தேர்ந்தெடுத்து பண்ணிகிட்ருக்கோம்.
சார், நம்ம ஆஃபீஸ் வந்து நாமக்கல்லில் இருக்குது. நாமக்கல் இறையம்பட்டி தான். ஸோ அங்கேயே ஆஃபீஸு, அங்கேயே வந்து நம்மளுடைய ஃபீல்டும் ஒரு இருபதாயிரம் பேக் மேலே அங்கே பண்ணி கொடுத்துருக்கோம். அப்போவே அங்கேயே வந்து இப்போ வந்து நம்ம ஆயில் பிளான்ட் ரெடி பண்ணி பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம வர ஜனவரியில் ஆயில் பிளான்ட் ஓப்பன் ஆகுது. ஸோ நீங்கள் நேரடியாக வந்தும் பார்க்கலாம். எங்களுடைய ஃபீல்டு ஆஃபீஸரை கான்டாக்ட் பண்ணி செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எல்லாமே நம்பர் கீழே கொடுக்குறோம், நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம்.
நீங்கள் vettiver விவசாயம் பண்ணலான்னு இருக்கீங்கன்னா அக்ரி ரூட்ஸ் கம்பெனியுடைய கான்டாக்ட் நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல கொடுக்குறோம். நீங்கள் உங்களுக்கு எப்போ கால் பண்ணணும்னா காலையில் ஒன்பது மணிலேருந்து ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்குள்ளே தாங்க நீங்கள் கால் பண்ணணும். நீங்கள் யாரெல்லாம் vettiver விவசாயம் பண்ணலாம்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.